விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தில் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய வேலை நேரம் அதிகமாகும், உழைப்பு அதிகமாகும், பிறருக்காக நீங்கள் பணியாற்ற வேண்டியது இருக்கும், சிக்கனமாக இருக்க வேண்டியது இருக்கும், தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது இந்த மாதத்தில் மன அமைதி, கடமைகளை செய்து முடித்த திருப்தி இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அஷ்டமஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. இந்த மாதம் ஜூலை தொடங்கும் போது இந்த கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல சூரியன் மற்றும் குரு சேர்ந்திருந்து இந்த மாதம் தொடங்குகின்றது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். எட்டுல சூரியன் மற்றும் குரு, ஒன்பதாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறார்கள். இந்த பக்கம் பார்க்கும்போது நான்காம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல சனி. இதுதான் கிரகநிலை. இதுல இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கார் இல்லையா, அதை வந்து அஷ்டம குரு காலம்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது சூரியன் ஜீவனாதிபதி, அவரும் எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால இந்த மாதத்துல நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த மாதம் முழுக்கவே அப்போ உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்காதா அப்படின்னு சொன்னா கிடைக்கும். முதல் பாதி ஜூலை ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் சூரியன் குருவுடைய சேர்க்கை அஷ்டமத்தில் இருக்கிறது. அதனால இப்போ வந்து நீங்க வேலை நல்லாவே பண்ணாலும் கூட உங்களுடைய பாஸ் வந்து உங்களுக்கு வந்து பெருசா ரெகக்னிஷன் வந்து இருக்காது, பாராட்ட மாட்டார். ஆனால் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். அதை வந்து குத்தி காட்டுவாங்க, சொல்லுவாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படிலாம் நிறைய நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும், அல்லது கவனமாக இருந்து தவறு ஏற்படாவண்ணம் நீங்கள் வந்து அந்த வேலையை சிறப்பாக செய்யணும். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இது போல் படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, குடும்பத்துலேயும் சரி, ஒரு சில பேருக்கு ஆரோக்கியமும் சரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், ஆனால் சரியாயிடும். எப்போ சரியாகுன்னா சூரியன் வந்து இந்த ஜூலை பதினாறில் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுவார். அப்படி வரும்போது அஷ்டமத்தில் குரு சூரியன்ற சேர்க்கை வந்து முடிஞ்சிடும். குரு மட்டும் அங்கே இருப்பார், சூரியன் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுவார். சூரியன் எங்கே வருவார்னு கேட்டால் சந்திரன் வீட்டுக்கு வருவார். அப்போ சந்திரன்னு சொன்னால் அம்மா, சூரியன்னா அப்பா. அதை அப்போ வந்து இந்த கடகம் சிம்மத்தில் சூரியன் சந்திரன் இருக்கும்போது அது ஒரு யோகமாக கருதப்படும். அப்போ சூரியன் கடகராசிக்கு வரும்போது அதனால உங்களுக்கு அதற்கு முன்னாடி இருந்த கஷ்டம்லாம் சரியாகும். ஜூலை மாதம் தொடங்கி முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்க, கடினமாக உழைக்கிறீங்க, ஓய்வே உங்களுக்கு இல்லை, பிறருடைய வேலையெல்லாம் செய்கிறீங்க, உங்களுக்கு வர வேண்டிய செல்வம்லாம் பிறருக்கு போகிறது. இப்படி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பதினாறாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது சரியாக ஆரம்பிக்கும். இப்படி சொல்லும்போது உங்கள் ராசிக்கான பலனை மட்டும் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் நிறைய ராசிகளுக்கான எல்லா ராசி பலனும் கேட்குறீங்க, அல்லது கடந்த துலா ராசி பலனை கேட்டீங்கன்னு சொன்னால் ஒன்பதுல சூரியன் இருக்கிறது தோஷம்னு நம்ம அதில் சொல்லியிருப்போம்.